தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கேன் தோழர், நல்லா இருக்கேன் தோழர். இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இது நாள் வரைக்கும் செய்த பிரச்சாரத்தை விட இது நாள் வரைக்கும் செய்த பிரச்சாரத்தை விட நாளைக்கு பண்ண போற பிரச்சாரம் இருக்கு இல்லையா, இதுதான் அரசியல் களத்துல ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சாரம் ஆமா, ஏன்னா ஒரு சிறப்பான தரமான சம்பவம்.
அப்படின்றீங்களா?
குறிப்பா அவர் பண்ண போற பிரச்சாரம் பண்ண போற அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்திற்கென்று ஒரு வரலாறு வந்து இருக்குது.
ஆ கண்டிப்பா. அடா அடாடா,
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல நாளைக்கு விஜய் அவர்கள் பண்ண போகின்ற அந்த இடத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்குது. அந்த இடத்துல விஜய் அவர்கள் பிரச்சாரம் சக்சஸ் பண்ணி காட்டிட்டா வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் இருக்குது,
அரசியல் மாற்றம் உருவாகும்.
உருவாகலாம். உருவாகலாம் உறுதியா சொல்லலாம் தலைவா, இதுதான் நடக்கலாம் அரசியல் களத்துல.
மேபி மேபி சான்ஸ் இருக்குல்ல.
ஓகே சரி, ஓகே. சோ நாளைக்கு விஜய் அவர்கள் செய்ய போகின்ற பிரச்சாரம் அந்த இடம், அந்த இடம் எந்த இடம், அந்த இடத்திற்கென்று இருக்கின்ற முக்கியத்துவம் என்ன, இன்னும் இதர பின்ன நிறைய தரவுகளை ஒட்டுமொத்தமாக வைத்து இன்னைக்கான காணொலியை நிறைய விடயங்களை டீகோடிங் பண்ணி பேசிடுவோம். சரிங்களா?
சரிங்க.
நண்பர் அனைவருக்கும் உரிமைகள் மலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், என்ன இன்ட்ரோடக்ஷன்ல அவ்வளோ ஹைப்பு கொடுத்தேன், என்ன என்னங்க தலைவா இவ்வளோ ஹைப் கொடுக்க எதுவும் கேட்க மாட்டீங்க நீங்க வாட்டுக்கு?
ஆ
என்ன ஏதாச்சும் கேட்டாலும் சொல்ல முடியும் என்னால?
இல்லை தலைவா, இல்லை தலைவா, இல்லை நீங்க அவ்வளவு தூரம் சொன்னீங்களே, முக்கியமான விடயம் இல்லைங்க.
எதுவும் கெஸ் பண்ணீங்களா?
ஆ கெஸ் பண்ணிட்டேன்ல.
பண்ணிட்டீங்களா?
ஆ சரி.
சரி, அப்ப நானே சொல்லிடுறேன், அந்த சஸ்பென்ஸ் நானே சொல்லிடுறேன். சரி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் நாளைய தினத்தை பிரச்சாரம் பண்ண போறாரு.
ஆமா.
நாளைக்கு பண்ண போற பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சாரம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் நின்னு பேசும்.
ஆ அடிச்சு சொல்றீங்க அப்படியா?
அடிச்சு சொல்றேன், நின்னு பேசும் பேசும். காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா நாளைக்கு விஜய் அவர்கள் எங்க பிரச்சாரம் பண்ண போறாரு?
திருவாரூர் மாவட்டம் நாகப்பட்டினம்.
நாகப்பட்டினம். இந்த நாகப்பட்டினத்தை நம்ம அடுத்து பேசுவோம்.
ஆ
திருவாரூர் யாருடைய ஊரு?
அடா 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 அடா, இப்ப கேட்டீங்க தெரியுமா கேள்வி, இதுவே சரியான கேள்வி.
ஆஹ் ம்
திருவாரூர் ஐந்து முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் ஊர், இன்றைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவருடைய ஊர் தான் திருவாரூர் மாவட்டம்.
ம் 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 திருவாரூர். ஆமா ஆமா. சோ வந்து அந்த ஊர்ல தான்.
அதுல இன்னொரு விடயமும் அந்த ஊருக்கு ஒரு பெருமை இருக்கு.
ஆ ஆ
அதாவது வந்து பார்த்தோம்னா தமிழகத்திலே யானையில அமர்ந்து இன்னும் போகக்கூடிய மக்கள், யானையில அமர்ந்து ஒரு விழா கொண்டாடக்கூடிய ஊர் தான் வந்து திருவாரூர் மாவட்டம்.
ம் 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 ஓ, அங்க அங்க அந்த ஊர்ல நிறைய சிறப்புகள் இருக்குது.
அது ஒரு சிறப்பு இருக்கு அங்க. ஆமா.
ஆமா. சோ நாளைக்கு விஜய் அவர்கள் வேற பிரச்சாரம் பண்ண போறாரு, அந்த ஊருக்கு மேற்கொண்டு சிறப்புகள் ஏற போகின்றது.
ம்.
சோ தமிழ்நாட்டை ஐந்து முறை ஆட்சி செய்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஒரு ஊர் தான் திருவாரூர். அந்த திருவாரூர்ல தான் விஜய் அவர்கள் நாளைக்கு பிரச்சாரம் செய்ய போகின்றார்.
ம்
சோ அந்த ஊர்ல பிரச்சாரம் பண்ண போறனால கண்டிப்பான முறையில நிறைய டேட்டாக்கள் எடுத்து வச்சிருப்பாங்க. அதுல மாற்றுக்கிறதே இல்லை, நிறைய டேட்டாக்கள் எடுத்து வச்சிருப்பாங்க.
ம்
எடுத்து வச்சு குறிச்சு வச்சு அடிக்க போறாங்க நாளைக்கு.
ஆமா
சோ என்னென்ன அரசியல் களத்துல வந்து பேசுபொருளாக மாற போகின்றது இதெல்லாமே நாளைக்கு தான் நமக்கு தெரியும்.
ஆமா.
சரி, நாம ஒரு சில டேட்டாக்கள் வந்து பேசிடுவோம். அதாவது திருவாரூர் நாகப்பட்டினம். ஸோ இந்த திருவாரூர் நாகப்பட்டினத்துல எந்த மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க, அந்த மக்கள் விஜயை ஆதரிப்பாங்களா ஆதரிக்க மாட்டாங்களா அப்படின்றத நம்ம விவாதம் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு.
கண்டிப்பா நூறு சதவீதம் உண்மை. திருவாரூர் நாகப்பட்டினம்னாலே மேக்சிமம் பார்த்தோம்னா அது கடலோர மாவட்டத்தை ஒட்டி வருகிறது.
ம் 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 ஆமா
கடலோர மாவட்டத்தை ஒட்டி வருகிறது. பெரும்பகுதி பார்த்தோம்னா நாகப்பட்டினம் மீனவர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள். அதே நேரத்தில் திருவாரூர் வந்து அதை எட்ஜை நோக்கி தான் இருக்கிறது.
ஆமா ம் ம்
அங்கேயும் ஏறக்குறைய மீனவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
அதை விட வந்து கிறிஸ்தவர்கள் அதிகமாக அங்கே வாழுகின்ற பகுதியாக இருக்கிறது.
கண்டிப்பா. ஆமா. ம் ம் ம்
ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா இதை தாண்டி அப்படின்னு வந்து திருவாரூர் மாவட்டம் பட்டியல் சமூகமும் கணிசமாக அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட வன்னியர் சமூக மக்களும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம், உண்மையும் கூட. இதை எதை கொத்தாக தூக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை.
ஆனா என இல்ல எனக்கு தெரிஞ்சு தோல ஆஹ் மீனவ மக்கள் அதிகமாக விஜயை ஆதரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்
நான் அப்படி பாக்குறேன்.
ஆமா
ஏன்னா நீங்க அரசியல் களத்துல எடுத்துங்க, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களையும் எடுத்துங்க, மீனவ மக்களுக்கென்று அவங்க எதுவுமே நீங்க பண்ணது கிடையாது. அவங்க மீனவ மக்களை வந்து காயின் பண்ணி அரசியல் பண்ணது கிடையாது.
ஆமா, இதுவரைக்கும் தமிழகத்துல மீனவர்கள் சார்ந்து அரசியல்ல எந்த ஒரு விடயமும் தமிழகத்துல நடக்கல, நகர்ந்தது கிடையாது.
உம் நகர்ந்தது கூட கிடையாது. அரசியல் களத்துல நகர்ந்தது கூட கிடையாது. இப்ப வந்து பட்டியல் சமுதாய மக்களுக்கான தலைவர்கள் அப்படின்ன மாதிரி காட்டிக்கொள்வார்கள், அதற்கான தலைவர்கள் இருக்கிறாங்க.
ஆமா
அதே மாதிரி ஒவ்வொரு சாதிகளுக்குமே ஒவ்வொரு சாதி சங்க தலைவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஆனா மீனவர்களுக்கென்று இந்த அரசியல் களத்துல அறியப்பட்ட ஒரு தலைவர்கள் அப்படின்ன மாதிரி பெரும்பாலும் கிடையாது.
ம்
ஆனா விஜய் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்தே தன்னுடைய சினிமா துறைக்குள்ள உள்ள வந்தார் இல்லையா, அப்ப இருந்தே இப்போ வரைக்கும் மீனவ மக்களை காயின் பண்ணி பல திரைப்படங்கள் எடுத்திருக்கிறார் தலைவா.
ம் எம்ஜிஆர் மாதிரி
வந்து சினிமாக்கு என்று வருகின்ற பொழுது அது சினிமாவா வந்து மக்கள் பாக்குறாங்க, ஓகே.
ம்
பட் இருந்தாலும் மீனவ மக்களை அட்ரஸ் பண்றது இந்த எம்ஜிஆருக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு விஜய் அவர்கள் தான். அரசியல் கட்சி தலைவர்களை விஜய் அவர்கள் தான் நிறைய அட்ரஸ் பண்ணியிருக்கிறார்.
அதுக்கு ஒரு காதல ஒரு விஷயத்த சொல்றேன். ஒரு டிவி நிகழ்ச்சி நடக்குது.
ம் ம்
அந்த டிவி நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட தந்தை சந்திரசேகர் கலந்து கொள்கிறார், அவருடைய தாயும் கலந்து கொள்கிறார்.
ஆ ஆ ம்
அப்போ வந்து பார்த்தோம்னா ஒரு மீனவர் சமூக குடும்பத்தை சேர்ந்தவர் வந்து ஒரு மீன், அதுல பிடிச்ச மீனை வந்து ஐஸ் பெட்டியில போட்டு வந்து அந்த நிகழ்ச்சி கொண்டு வந்திருக்காரு.
ம் ம் ஓஹோ.
கொண்டு வந்து இதை சமைச்சு வந்து எங்கள் அண்ணன் விஜய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
ஏன் ஏப்பா அழுதுகிட்டே சொல்றான், ஏப்பா அப்படின்னு எங்க எங்களை வந்து பார்த்தோம்னா மீன் வீசுது, உடம்பு வீசுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா எங்களை வந்து தம்பியா அண்ணனா பார்த்தது விஜய் தான், அதனால நான் எங்களை குடும்பத்துல நாங்க அண்ணனா பார்க்கணும் நெகிழ்ச்சியா அழுதார்கள்.
ம் இது ரொம்ப முக்கியமான தொலை பாயிண்ட் தோழர். ஏன்னா அரசியல் களத்துல வந்து நான் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி மீனவ மக்களை வந்து அட்ரஸ் பண்ணி மீனவ மக்களை டார்கெட் பண்ணி இங்க யாரும் அரசியல் பண்ணது கிடையாது எனக்கு தெரிஞ்சு.
ஆமா, அரசியல் பண்ணது கிடையாது.
ஆனா வந்து இன்னைக்கு விஜய் கச்சத்தீவு சம்பந்தமாக பேசிய உடனே என்ன ஆகுது, நேஷனல் லெவலில் பெரிய இஷ்யூவா மாறுது.
அதை யாரும் இங்க டிபேட் பண்ணல.
டிபேட் பண்ணல, ஆனா நேஷனல் இஷ்யூவா மாறுது. இலங்கை அதிபர் இலங்கை அதி
இலங்கையிலே கதறேன் தலைவா, விஜயோடைய குரலுக்கு வந்து தமிழக முதலமைச்சர் கடிதம்னா கூட கதறல தலைவா, மோடி அவர்கள் கடிதம்னா கூட கதறல.
ம்
ஆனால் விஜய் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை கச்சத்தீவு மீட்டோம்னு அப்படியே அந்த அதிபர் படம் கொண்டுகிட்டு அங்க போறேன் கப்பலை
இலங்கை ஆஹ் இலங்கை அதிபரே வந்து முதல் முறையாக போறார் கச்சத்தீவுக்கு.
முதல் கச்சத்தீவுக்கு.
ஆமா, நாங்க வந்து விஜய் பேசின பேச்சுக்கு வந்து அங்க ரியாக்ஷன் வந்து உண்டாகுது.
உண்டாகுது.
சோ அப்படிங்கிற பட்சத்துல மீனவ மக்களை மையப்படுத்தி இங்க யாரும் அரசியல் பண்ணது கிடையாது. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே மேக்சிமம் அட்ரஸ் பண்ணது கிடையாது. ஆனா விஜய் அட்ரஸ் பண்றாரு அப்படின்னா இந்த திருவாரூர் நாகப்பட்டினத்துல இது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க முடியும். சோ மீனவ மக்களுடைய வாக்குகள் விஜய் டார்கெட் பண்ணுவார், டார்கெட் பண்ணியிருக்கிறார் ஆல்ரெடி. அது வந்து கன்வர்ஷன் ஆகுமா அப்படின்றத நம்ம எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்ப்போம். ஆனா வந்து இந்த மாதிரிதான் மீனவ மக்கள்கிட்ட டாக் ஓடிக்கு இருக்கு, அதை நம்ம ஹானஸ்டா பதிவு பண்ணிடுவோம்.
ஓடிக்கிட்டு இருக்கு. அதான் ஏறக்குறைய பதினாலு மாவட்டங்கள். நீ நினைவு திருவாரூர் நாகப்பட்டினத்தை மட்டும் நினைச்சாங்க. தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய கடலோர மாவட்டம் பதினாலு மாவட்டம் சொல்லப்படுகிறது.
ம்
இந்த பதினான்கு மாவட்டத்திலுமே விஜய்க்கு விஜய் தான் முதலிடம் பெறுவார். நான் அடிச்சு சொல்றேன், இன்னைக்கு எழுதி வேண்டாம் வச்சுக்கோங்க.
ஓகே
திமுகவும் அதிமுகவும் பின்னுக்கு தள்ளுவார் விஜய்.
ஓகே சரி சரி ஓகே. அடுத்த நம்ம பாயிண்ட் எதை முக்கியமா விவாதம் பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் திருவாரூர் நாகப்பட்டினத்துல இங்க இருக்கிற மீனவ மக்கள் மட்டும் மெஜாரிட்டி கிடையாது, கிறிஸ்டின் ஓட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தி, கிறிஸ்டியானிட்டி ஓட்டு வந்து ரொம்ப ஜாஸ்தி.
ம் ம் ஆமா, அதான் மீனவர்கள் பெரும்பான்மை கிறிஸ்து கிறிஸ்தவராக தான் இருக்கிறாங்க.
சமீப ஆமா அவங்களும் இருக்கிறாங்க தலைவா. அது போக மீனவர் அல்லாத சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கிறிஸ்டியன் கிறிஸ்டியானிட்டியா இருக்காங்களே, அதையும் நம்ம பதிவு பண்ணணும்.
ஆமா ஆமா இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆமா
இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா பாரதிய ஜனதா கட்சி விஜய் அவர்களை அனைத்து இடங்கள்லையும் வந்து பேசுகின்ற பொழுது அவங்க எதனை முதன்மைப்படுத்தி பேசினாங்கன்னா ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி முதன்மைப்படுத்தி பேசினாங்க.
ஆமா
அதே மாதிரி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற ஒரு சில புரிதலற்ற நபர்களும் கூட என்ன பண்ணாங்கன்னா ஜோசப் விஜய் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து அட்ரஸ் பண்ணாங்க.
அட்ரஸ் பண்ணாங்க.
அப்ப இந்த மாதிரி விடயங்கள் இருக்கு இல்லையா, அந்த இந்த மாதிரி விடயங்கள் இன்று வருகின்ற பொழுது விஜய் வந்து அவங்க வந்து ஒரு கிறிஸ்தவராகவே இங்க இருக்கிற கட்சிகள் வந்து பாவிக்கிறாங்க, தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக வந்து பாவிக்கிறாங்க.
ஆமா
அது மெஜாரிட்டி ஹிந்து பீப்புள் இருந்து அவர் தள்ளி வைக்கணுன்றக்காகவே ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியை வந்து யூஸ் பண்றாங்க.
ஆ
அப்ப தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, ஜோசப் விஜய் என்ற வார்த்தை, இது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கிறிஸ்டியானிட்டி மக்கள் மத்தியில இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். வலிந்து ஒரு மக்களை கொண்டு போய் விஜய் பக்கம் வந்து இவங்களே திணிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா
வலிந்து கொண்டு போய் நீ வந்து நீ அவர் ஜோசப் விஜய் அப்ப நீ அங்கிட்டு போ, நீ அங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி வலிந்து திணிக்கிற மாதிரி இருக்கு. சமீபத்தில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில போட்டி போட்டு வெற்றி பெற்ற இனிக்கோ இருதயராஜ் இருக்கார் இல்லையா, எம்எல்ஏ, அவரும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கடுமையான அதிருப்திகளை முன்வைத்தார் சமீபத்துல.
ஆமா. ஆமா.
சோ அப்படிங்கிற பட்சத்துல இந்த கிறிஸ்டியானிட்டி ஓட்டும் கூட விஜய் அவர்களுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு வந்து பிரச்சாரங்கள்ல இது கூட ரிஃப்ளெக்ட் ஆகுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
இல்ல, இந்த இடத்துல நீ கிறிஸ்டின் சொன்ன அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுனால நான் அந்த இடத்துல சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்டின் எல்லாமே அமெரிக்காவில இருந்தோ இல்ல பிரிட்டிஷ்ல இருந்தோ இங்க வர கிடையாது.
ம் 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 ஆமா ஆமா உண்மைதான்.
இங்க இருந்த பூர்வக்குடி மக்கள் பூர்வக்குடி மக்கள் அவங்கள வந்து பார்த்தோம்னா அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய இந்த மண்ணை ஆட்சி செய்த போது வந்து அவங்க வந்து கல்வியை கொடுத்தான், சாப்பாடை கொடுத்தான், அவனுக்கான ரைட்ஸை கொடுத்தான்.
<laughs> ம் ம்
அதனால அந்த கொள்கையை ஏற்று இந்த மக்கள் மாறி இருக்கார்களே தவிர இவர்கள் பூர்வக்குடி தமிழர்கள், பூர்வக்குடி தமிழர்கள் தான்.
இவர்களும் பூர் பூர்வக்குடிகள் தான். ஆமா ம் ஆமா
ஆமா, இவன் இந்த ஐடென்டிட்டியில நீங்க புறக்கணிச்சாலும் கூட இந்த இடத்துல வந்து நான் வந்து இந்த மாதிரி பிஜேபியை பார்த்தோம், வேற திமுக சிலர் கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக சொல்றேன்.
ம் ம்
இந்தியாவிலே வந்து பார்த்தோம்னா இந்த மறுமணம் இருக்கு இல்லையா, அந்த விதவை திருமணம் சொல்றோம் இல்லையா, இந்த விதவை திருமணம் வந்து ஒரு புருஷன் இறந்தோடனே உடன்கட்டை ஏறிடுறேன், பொம்பளை ஆளு இறந்துடுறாங்க.
ம் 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 ஆமா.
ஆனா இதை வந்து யார் ஒழிச்சா? டல்கௌசி பிரபு ஒழிச்சார் தலைவா.
ம் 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 ஆமா ஆமா.
இங்க இருக்க இந்தியர்கள் யாரும் ஒழிக்கல, தமிழர்கள் யாரும் ஒழிக்கல. அப்படி இருக்கும்போது பிரிட்டிஷ்காரன் இருக்கக்கூடிய அந்த இறக்கம் கூட இங்க இருக்கக்கூடிய சனாதனவாதிகளுக்கு இல்ல.
ம் ம்
அதனால வந்து நம்ம இதை வந்து மதமா அதை பார்க்க கூடாதுன்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ வந்து இந்த மாதிரிலாம் சில பல விடயங்கள் இருக்கின்றது.
ம்
நாளைக்கு திருவாரூர் நாகப்பட்டினத்துல நடைபெற போகின்ற அந்த பிரச்சாரங்கள்ல அங்க வருகின்ற கூட்டமாக இருந்தாலும் சரி, விஜய் அவர்கள் பேச போகின்ற செய்திகளாக இருந்தாலும் சரி, அதனை வைத்து நாளைய தினம் அது வந்து நாளைய பிரச்சாரம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் நின்னும் பேசும். இது நம்ம உறுதியா பதிவு பண்ணிடுவோம்.
இது என்னது கலைஞர் பிறந்த மண்ணு தலைவா.
ஆமா ஆமா,
தலைவர் கலைஞர்னா சும்மா சாமானிய சாமானிய மனிதனா பிறந்து ஐந்து முறை முதலமைச்சரா இருந்து அதே ஒரு உரிமையை வாங்கி கொடுத்தவர். என்ன உரிமையா?
கண்டிப்பா கண்டிப்பா. அல்ல அதுதான் அதுதான் தோழர், திருவாரூர்ல வந்து விஜய் சக்சஸ் பண்ணிட்டாரு வச்சுங்களேன் நாளைக்கு பிரச்சாரத்தை.
சுதந்திர சுதந்திரத்துக்கு கொடியேற்றக்கூடிய உரிமை வாங்கி கொடுத்ததே தலைவர் கலைஞர் தானே. ஆமா,
அதுதான், அதனாலதான் சொல்றேன் இது வரலாற்றுல ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சாரம்ன்றேன். இது வரைக்கும் விஜய் பிரச்சாரங்கள் என்பது எப்படின்னு தெரியல.
நாளை
பட் இருந்தாலும் நாளைக்கு பண்ண போற பிரச்சாரம் என்பது, அதுவும் கலைஞர் மண்ணில் பண்ண போற பிரச்சாரம் என்பது, நானும் ரொம்ப வெயிட்டிங்கா இருக்கிறேன் என்ன பேச போறான்னு பாக்குறதுக்காக.
தலைவா நாளைக்கு வந்து பார்த்தோம்னா எனக்கு இப்போ இப்போ வந்து மாநாடெல்லாம் முடிஞ்சுச்சு, திருச்சியில நடந்துச்சு, தரம நம்ம அரியலூர்ல நடந்துச்சு. ஆனா இதை தாண்டிய கூட்டம் வந்து ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா மீனவர்கள் வந்து தங்களில் ஒருவராக விஜய் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அதனால வந்து என்ன திருச்சியை தாண்டி இதை தாண்டி நம்ம அரியலூரை தாண்டி மக்கள் வெள்ளத்துல நாளைக்கு மிதப்பார் விஜய்.
ம் ம் ம்
அது ஏன் சொல்றேன் தெரியுமா?
ஓகே, பார்ப்போம்.
இந்த மக்கள் வெள்ளத்துல மிதந்தால் கூட்டணி கட்சிகள் நிறைய வந்து விஜயோட சேருவதற்கு நாளையே முடிவு செய்யப்படும்.
நம்ம அது ஒரு தனியா டாபிக்கே பேசணும்.
இல்ல இந்த கூட்டத்தை
ஏன்னா இன்னைக்கு காங்கிரஸ் வேற வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ரொம்ப திமுக அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்டே தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வாய் திறக்கவில்லை, பேசியிருக்கிறாங்க.
ஆ ஆ சரி,
அது நாளைக்கு ஒரு டாபிக்கா பேசிடுவோம், சரிங்களா? சரி, அது ஒரு சாப்டரா இருக்கட்டும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விடயத்தை நம்ம விவாதம் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு.
ம்
tamizhaga vetri கழகத்தினுடைய விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க, நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க.
ஓஹா ஆ
அதுவும் அனுமதிக்காக வழக்கு. அதாவது திருவாரூர்லையும் நாகப்பட்டினத்திலையும் நாங்க வந்து பிரச்சாரம் பண்ணணும், அதற்கு நீங்க அனுமதி தாருங்கள் அப்படின்ற மாதிரி அனுமதி வந்து கேட்டிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப சிம்பிளா எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மையப்படுத்தி அனுமதி கேட்டாங்க.
ஆ
அது என்ன அப்படின்னா, மற்ற கட்சிகளுக்கு அனுமதி வழங்குவதை போல பாரபட்சமின்றி எங்களுக்கும் வழங்க வேண்டும். இது எவ்வளவு பெரிய ஒரு வழி நிறைந்த வார்த்தைகள்.
ஆமா ஆமா ஆமா
இதை நம்ம வந்து கண்டிப்பா டீகோடிங் பண்ணியாகணும். மற்ற கட்சிகளை போல பாரபட்சமின்றி எங்களுக்கும் அனுமதி வழங்க வேண்டும் அப்படின்னாங்க. ஆனா நீதிமன்றம் தான் அனுமதி கொடுத்துட்டாங்க.
ஆமா.
அப்ப இந்த வார்த்தையை நம்ம டீகோடிங் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு.
இது ஏன் இந்த வார்த்தையை வந்து இன்றைக்கு வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பயன்படுத்தி நீதிமன்றம் சென்று இதை கேட்டிருக்காங்கடா, எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, அவருக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
மேற்கொள்றாரு.
அவர் உட்கார்ந்து மேலேயே பேசணும் அப்படின்றது வந்து எந்த ஒரு நீதிமன்றமும் சொல்லல, எந்த ஒரு காவல்துறையும் சொல்லல. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கையை காட்டிக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும், பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள பேசக்கூடாதுன்னு வந்து எடப்பாடிக்கு எந்த உத்தரவும் போடல. சரி, ஆளுகின்ற அரசு உனக்கு ஒரு பாசிஸ்டா கூட நீ இருக்கிற செயல்படுற, ஆனா அவன் எதிர்கட்சிக்கு நீ எந்த சட்டமும் நீ போடலையே.
ஆமா, ம் போடல.
பிஜேபி சனாதனத்தை எதிர்க்கிறோம்னு சொல்ற, பிஜேபி எதிர்க்கிறோம்னு சொல்ற, ஆனா பிஜேபி நடத்தக்கூடிய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து பார்த்தோம்னா அனுமதியே இல்லாம நீதிமன்றத்துல போய் உத்தரவு வாங்கி யாரு வர்றா யாரு கலந்துக்கிறானே தெரியல, அதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்குது.
ம்
ஆனா விஜய் அவர்கள் வந்து ஒரு புதிய ஒரு கட்சியாக தொடங்கி இருக்கிறார்.
ஆமா, நடக்குது.
அவர் வந்து நடத்தக்கூடாதுன்றதுக்கு இவ்வளவு ஒடுக்குமுறை செய்கிற பொழுது ஜனநாயகத்தினுக்கு துரோகம் செய்தானே அர்த்தம்.
நீங்க அப்படி சொல்றீங்க இல்லையா, இதை வந்து நீங்க ஆர்எஸ்எஸ், பிஜேபி, அதிமுக, திமுக இவங்கள ஒரு லிஸ்ட்டை வைங்க.
ஆஹ் ம் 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 சரி, ம்
நீங்க நீங்க ஒரு லிஸ்ட்டை வைங்க. இந்த பக்கம் தவெக, விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் கூட ஓகே, தவெக, கம்யூனிஸ்ட், விசிகா, விடுதலை சிறுத்தைகள், இதர பின்ன பெரியாரி அமைப்புகள்.
ம் ம் விடுதலை சிறுத்தை. ம்
பெரியாரி அமைப்புகள் தலைவா, நீ திராவிட கழகத்தை சேர்க்கல அதுக்குள்ள நானு சரிங்களா?
ஆ
பெரியார் அமைப்புகள் யாரு வந்து சில கட்சிகள்லாம் இருக்கிறாங்க, மே பதினேழு இயக்கம், அதே மாதிரி வந்து இதர பின்ன மதுரை மாவட்டத்துல இருக்கிற மணியமுதனுடைய இயக்கம்.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி வந்து என்னன்னா இந்த லிஸ்ட்ல நான் ஒரு லிஸ்ட்டை தனியா வைக்கிறேன்.
சரி.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ அனுமதி வந்து ஈஸியா கிடைச்சிருது, ரெஸ்ட்ரிக்ஷன் விதிப்பது கிடையாது.
ஆமா. ஆ
ஆனா இந்த நான் சொன்ன இந்த பாராமீட்டர்ல வர கட்சிகள் இருக்கு இல்லையா, இந்த கட்சிகளுக்கு அனுமதி வழங்குறதுல இவங்களுக்கு தயக்கங்கள் இருக்கு.
ஆமா,
ஏன்னா நம்மளை விட எங்க வளர்ந்து விடுவார்களோ என்ற அச்சம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குது.
வளர்ந்துட்டாங்க தலைவா.
வளர்ந்துட்டாங்க அது வேற, ஆனா அந்த அச்சம் இருக்குது.
ஆமா
ஏன்னா நீங்க சமீபத்துல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாருன்னா, சென்னையில வணிகரணி மாநாடு நடத்துறாரு.
ஆமா தலைவா,
அந்த வணிகரணி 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 மாநாட்டுல அண்ணன் திருமாவளவன் வந்து மேடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுமதி மறுத்தாங்க.
அது நீதிமன்றம் சொல்லலைங்க.
உம் இங்க இருக்க திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துடைய காவல்துறை
எது சொல்லல? கழக அரசு. அந்த காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு?
திரா ஆமா
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் கட்டுப்பாட்டுல கூடிய உள்துறை என்ன சொல்கிறது?
உம் மேடை போடக்கூடாது.
மாநாடு போடுவதற்கு அனுமதி இல்லை. யாருக்கு சொல்றாங்க?
கூட்டணி கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய வெற்றி தோல்விகளை தீர்மானிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ஆமா
ஆஹ் விஜய்க்கு இன்னைக்கு எவ்வளவு நெருக்கடி இருக்கோ அதே நெருக்கடி அந்த திருமாவளவனுக்கும் திமுக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியாது.
கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆமா
கொடிமரத்தை புடுங்குற விஷயமா இருந்தாலும் சரி, மேலப்பட்டுல கொடிமரத்தை புடுங்குறாங்க, போலீஸ் போய் அடிச்சு மல்லு கட்டி பொம்பளை ஆளுகளை கட்டி பிடிக்கிறாங்க.
ஏ அண்ணன் திருமாவர்கள் முத முத ஊன்ன கொடி புதூர்லயே இருக்க கொடியே அகற்றலையா?
அகட்டலையா?
ஆஹ் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க வந்து தூங்காம கொள்ளாம உட்காந்து பாதுகாப்பு உட்காந்து போராடி அந்த கொடியை ஊன்னாங்க.
அகட்டல.
அடுத்த நாள் திமுக ஆட்சியில சரிங்களா?
எந்த ஆட்சியில் நடந்துச்சது? திமுக ஆட்சியில். அதுல யாரு?
சோ அதே
பிரபாகரன் கூட வந்து அந்த நபருக்கு வந்து கால்கையில ரத்தம் ஒழுகி தடுக்கிறோம்னு கிழிச்சு அந்த அளவுக்கு அந்த கொடிமரத்தை ஊன்னாங்க.
ஆமா ஆமா ம் ஆமா சோ வந்து
வெளிச்சினத்துல தலைவர் அண்ணன் திருமாவளவன் ஏத்திய கொடி என்ன பண்ணாங்க?
ஆமா அதுவும் அது நிறைய நிறைய இருக்குது நிறைய இருக்கு கொடிமரம்.
வழக்கு போட்டாங்க தலைவா, வழக்கு.
அப்ப இந்த மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பாரபட்சங்கள் பாக்குறாங்க, கூட்டணி கட்சிகளுக்கே பாரபட்சம் பாக்குறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அனுமதி மறுப்பது, அதே மாதிரி வந்து சமீபத்துல மக்கள் அதிகார கழகம் வந்து மத நல்லிணக்க பேரணி நடத்துறாங்க மதுரை மாவட்டத்துல, அதுக்கு வந்து அனுமதி கொடுக்கவில்லை.
ஆமா ஆமா.
அதற்கு பின்பாக அரங்க கூட்டமா அந்த நிகழ்ச்சி நடத்தினாங்க. நானும் கூட அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். சோ இந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்றாங்கன்னா பாரபட்சங்கள் வந்து ரொம்ப அதிகமா பாக்குறாங்க. சோ அதைத்தான் நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு குட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்க என்ன பண்றீங்க, பாரபட்சங்கள் இன்றி தமிழக வெற்றி கழகத்துக்கும் அனுமதி வழங்குங்கள் இருக்காங்க. இந்த இடத்துல அரசியலமைப்பு சட்டம் நிலைநாட்டப்பட்டுள்ளது அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
அதான் இதுக்குதான் புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இன்ன வரைக்கும் உயிரோட இருந்துகிட்டு இருக்காரு.
புரட்சியாளர் அம்பேத்கர்
இங்க யாரு சட்டமும் இங்க செல்லாது, இங்க அம்பேத்கர் சட்டம் மட்டும்தான் செல்லுன்றது வந்து இன்னைக்கு tamizhaga vetri kalagam.
ஆமா உம் ஆமா புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு மாதிரி நீதியும், இங்க இருக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மாதிரி நீதியும், இங்க இருக்க விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு மாதிரி நீதியும், ஆர் எஸ் எஸ் ஒரு நீதியும், அதே மாதிரி பாஜக நீதியா கொடுக்குது கிடையாது. இந்தியனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்குமே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்த இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது பொதுவானது, எந்த கட்சிகளுக்கும் பொதுவானது, எல்லா கட்சிகளுக்கும் பொதுவானது. அப்ப இந்த இடத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த அரசியலமைப்பு சட்டம் வென்றுள்ளது.
தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அத்தனை தோழர்களுமே யாருக்கு நன்றி சொல்லணும்னா நீங்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும்.
கண்டிப்பா. ஆமா, இன்னைக்கு நீதிமன்றம் போய் அந்த வென்று வந்திருக்காங்க இல்லையா, அதுக்கு காரணம் யாரு?
ஆமா,
இந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும் அப்படின்னா அம்பேத்கர் சட்டத்தால் மட்டும் தான் காப்பாற்ற முடியும்.
யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி எங்க மதுரை மாவட்டத்துல இருந்து பழனிக்கு பாதயாத்திரை போவாங்க. அந்த மேல ஒரு துண்டெல்லாம் போட்டுட்டு அதுல வந்து யாம் இருக்க பயமேன் போட்டிருப்பாங்க. நாங்க சொல்றோம் புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்க பயமேன், நாங்க பதிவு பண்றோம்.
அவ்வளவுதான்.
சரியா? சோ சோ வந்து இந்த மாதிரி தோழர் நீதிமன்றம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு குட்டு வச்சிருக்கிறாங்க.
சரி,
யாருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. நீ எல்லா கட்சிக்கும் அனுமதி வழங்குறமா வழங்குப்பா, எதுக்குப்பா இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அனுமதியும் கிடைத்து விட்டது. நாளை தினத்துல tamizhaga vetri kalagam தன்னுடைய பிரச்சாரத்தை இரண்டாவது சனிக்கிழமை தொடங்க போகின்றார்கள். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்ன பண்ணுவாங்க, நிறைய நோட்டு பேப்பரை வாங்கி வச்சு
நாளைக்கு என்ன நரேட்டிவ் செக் பண்றது?
நரேட்டிவ் செட் பண்றதுக்கு பக்கம் பக்கமா எழுதிக்கிருப்பாங்க.
ஆமா, முப்பெரு விழாவுக்கு எப்படி ஒரு நரேட்டிவ் செக் பண்ணி அட் அ டைம்ல ஒரே மாதிரி முப்பது ஐம்பது பேருமே அட் அ டயத்துல ஒரு லட்சம் பேர் உள்ளே, ஒன்றரை லட்சம் பேர் வெளியே.
ஒரு
இந்த ஒரு வார்த்தை,
ஒரு வார்த்தை, இந்த இந்த ஒரு சென்டென்ஸ் எல்லா வீடியோல வருது.
இந்த சென்டென்ஸ் முப்பது பேரும் அட் அ டைம்ல ஒரே டயத்துல அந்த வீடியோ போடுறான். ஒரே டயத்துல அந்த ஒரே வார்த்தை இந்த இரண்டு வாக்கியங்களை பயன்படுத்தி பேசியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய,
இல்ல இதெல்லாம் எனக்கெல்லாம் வந்து முரண்பாடு கிடையாது. இதெல்லாம் மிகப்பெரிய ஸ்கேம். இது ஃபுல்லாமே ஸ்கேம்ன்றதை விட அடுத்தவருடைய மூளையை கண்ட்ரோல் பண்ற அதிகாரம் உங்களுக்கு யாரு கொடுத்தது?
ஆமா
வலிந்து ஒரு மனநிலையை திணிக்கிறீங்க, மைண்ட் மேனிப்புலேட் பண்றீங்க. நீங்க நீங்க ஒரு மைண்ட் மேனிப்புலேட் பண்ணி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவீங்க. அந்த நரேட்டிவ் நாங்க கேட்டுக்கிட்டு ஆமா பிரம்மாண்ட கூட்டம், ஆமா ஒரு லட்சம் நபர்கள் உள்ளே ஒன்றரை லட்சம் வெளியே அப்படின்ற மாதிரி நாங்க நம்பணுமா? ஆஹ் எங்களுக்கு பகுத்தறிவு கிடையாதா? புரட்சியாளர் அம்பேத்கர் தந்த பகுத்தறிவு கிடையாதா? தந்தை பெரியார் கொடுத்த பகுத்தறிவு கிடையாதா? அதனால இது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஸ்கேம். இது இது வந்து ஒரு மைண்ட் மேனிப்புலேட் பண்றது. இது ரொம்ப தவறான விடயம்.
இல்ல, என்னைய என்னைய பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு பாலிடிக்ஸை பொறுக்கிற பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, what இல்ல இல்ல அதை வாட் அதை எப்படி சொல்றது அப்படின்னு பார்த்தோம்னா, whatever they make narrative narrative that narrative each and people have accept, but we don't accept.
Vijayakanth காலகட்டம் நினைச்சிட்டாங்க புழுக்க. um நாங்க ஏத்துக்கிற முடியாதுங்க, நாங்க ஏத்துக்க முடியாது.
நம்ம அக்செப்ட் பண்ண மாட்டோம், நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம் தலைவா, நாங்க அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
ஏன்னா எங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து தந்தை பெரியார் கொடுத்த பகுத்தறிவு சிந்தனைகள் இருக்கின்றது, புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்த பகுத்தறிவு சிந்தனைகள் இருக்கின்றது, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்கள் கொடுத்த பகுத்தறிவு சிந்தனைகள் இருக்கின்றது, அயோத்திதாசர் கொடுத்த பகுத்தறிவு சிந்தனைகள் இருக்குது. பகுத்தறிவு இருக்கின்றனால நாங்க நீங்க செட் பண்ற நரேட்டிவை நாங்க அக்செப்ட் பண்ண வேணும்ன்ற அவசியம் எங்களுக்கு ஒருபோதும் கிடையாது.
ஐயன் திருவள்ளுவர்.
சோ நாளைய தினமும் கூட திருவாரூரில் நடைபெறுகின்ற அந்த பிரச்சாரத்தை டீகோடிங் பண்ணுவோம், நாகப்பட்டினத்தில் நடைபெறுகின்ற அந்த பிரச்சாரத்தை டீகோடிங் பண்ணுவோம் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.